விரிவான செய்திகள். தேசிய நெடுஞ்சாலை விஷயத்தில் LDF அழைப்பு விடுத்த ஹர்த்தால் முழுமை. பொதுமக்கள் முழு பிന്തുணை கொடுத்துள்ளதாக தலைவர்கள் தெரிவித்தனர். கடைகள் அடைந்தே கிடந்தன. சில இடங்களில் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டன.
நேரிமங்கலம் முதல் வாளரை வரையுள்ள நேஷனல் ஹைவே வேலைகளின் பாகமாக ஹைகோர்ட்டிலிருந்து ஸ்டே வாங்கிய போலியான இயற்கை ஆர்வலர்களுக்கு பிന്തുணை கொடுத்து முன் செல்லக்கூடிய வனத்துறையின் நடவடிக்கையை எதிர்த்தும் அடிமாலி பஞ்சாயத்தில் LDF கர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்தது. சனிக்கிழமை காலை முதல் தொண்டர்கள் டவுனில் இறங்கி வாகனங்களை தடுத்து நிறுத்தினர். கடைகளெல்லாம் முழுமையாக அடைந்தே கிடந்தன. மக்களை பாதிக்கும் திட்டம்தான் இது. ராஜாக்களின் ஆட்சி காலத்திலிருந்து PWD road என்று அழைக்கப்படக்கூடிய ராஜாக்களின் ஆட்சி காலத்திலிருந்து இது PWD road தான். ஆனால் இதை வனப்பகுதியாக மாற்றக்கூடிய சட்டம் எவ்வாறு, PWD ரோடை எவ்வாறு காட்டுப்பகுதியாக மாற்ற இயலும் என்று CPM Adimali area செயலாளர் சாண்டி பி அலெக்சாண்டர்.
ഇവിടെ വനമാണെന്ന് സ്ഥാപിക്കുമ്പോൾ ഞാൻ പറയുന്നത് ഇത് PWD റോഡാണെന്ന നിലയിൽ വനവുമായി യാതൊരു ബന്ധവുമില്ലാത്ത വഴിയാണ് ഈ വഴി. എന്നാൽ ഇവിടെ വനമാണെന്ന് സ്ഥാപിക്കുന്നതിനുള്ള കുത്സിത നീക്കം നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇതിൻ്റെ ഭാഗമായി ഇപ്പോൾ നിങ്ങൾക്കറിയാം, ഇവിടെ നാഷണൽ ഹൈവേ അതോറിറ്റിക്ക് പരിവേഷ് പോർട്ടലിൽ അപേക്ഷ കൊടുക്കേണ്ട കാര്യമില്ല. കാരണം വനത്തിലൂടെ നിർമ്മാണം നടത്തുന്നതിന് വേണ്ടിയിട്ടും പുതിയ നിർമ്മാണങ്ങൾക്കുമാണ് പരിവേഷ് പോർട്ടലിനെ സ്വാഭാവികമായി സമീപിക്കേണ്ടി വരിക. എന്നാൽ ഇതെന്താണ്? ഇത് യഥാർത്ഥമായിട്ടുള്ള PWD road. ഇവിടെ നിർമ്മാണം നടത്തുന്നതിന് പാരിഷ് പോകേണ്ട കാര്യമില്ല. പക്ഷേ അതെന്ത് കൊണ്ട് സംഭവിച്ചതാണ്? അത് ഇവിടെ ഇടുക്കി MP-യുടെ നിർദ്ദേശപ്രകാരം നാഷണൽ ഹൈവേ അതോറിറ്റി പരിവേഷ് പോർട്ടലിൽ ആപ്ലിക്കേഷൻ കൊടുത്തതാണ്. ആ സാഹചര്യത്തിലാണ് ഇപ്പോൾ ഈ കുരുക്കുണ്ടാക്കി വെച്ചിട്ടുള്ളതിൻ്റെ ഉത്തരവാദി എന്ന് പറയുന്നത് ഇടുക്കി MP-യും അതുപോലെ തന്നെ പരിസ്ഥിതി സംഘടനയുടെ MN Jayachandran അടക്കമുള്ളവരാണ്. BJPയും കോൺഗ്രസിനും ഉത്തരവാദിത്വമുണ്ട്.
இப்பொழுது ஏற்பட்டுள்ள பிரச்சனைக்கு முக்கிய காரணம் இடுக்கி MP dean Kuriakose மற்றும் ஜெயச்சந்திரன் உட்பட உள்ளவர்கள்தான் இயற்கை நேசிகளாக மாறி இதுபோன்ற பிரச்சனை ஏற்படுத்துவதாக தலைவர்கள் குற்றம் சாட்டினர். வனப்பகுதியாக இடுக்கியை மாற்றி தனிமைப்படுத்தக்கூடிய இந்த நடவடிக்கை அங்கீகரிக்க இயலாது. அரசிடமும் முதலமைச்சரிடமும் இது சம்பந்தமான விவரங்கள் தெரிவிக்கப்படும் என்று தலைவர்கள் தெரிவித்தனர். காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரைதான் கர்த்தால். தேசிய நெடுஞ்சாலையின் பாகமாக நேரிமங்கலம் காட்டுப்பகுதி முதல் வேலைகள் செய்யக்கூடாது என்று ஹைகோர்ட்டின் உத்தரவை எதிர்த்துதான் ஹர்த்தால். MN Jayachandran கொடுத்த ஹர்ஜியில்தான் தற்பொழுது ஹைகோர்ட் இந்த உத்தரவை எடுத்துள்ளது. போராட்டத்தில் ஏராளமான தொண்டர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Adimali.